தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல வாரிசு நடிகர் காலமானார். பிரபல வாரிசு நடிகர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சற்று முன் பிரபல வாரிசு நடிகர் காலமானார். மலையாள திரைப்பட ஜாம்பவான் பிரேம் நசீர், இவருடைய மகன் ஷா நவாஸ் பிரேம் நசீர். இவர் மலையாள திரைப்படங்களில் நடித்தார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கடைசியாக ஜனகணமன என்ற படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தமிழில் வெளியான ஜாதி பூக்கள் என்ற திரைப்படத்தில் இவர் கதாநாயகனாக நடித்தார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் பிரேம் நசீர் அவருடைய மகன் ஷா நவாஸ் அவர்கள் சற்று முன் காலமானார். இவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. இவருக்கு சிறுநீரக பிரச்சனை இருந்தது. மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார். உடல்நலக்குறைவினால் அவதிப்பட்டு வந்தார். சற்று முன் ஷா நவாஸ் பிரேம் நசீர் காலமானார். அவருடைய இழப்பு மலையாள திரையுலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பாகும். தமிழிலும் இவர் திரைப்படங்களில் நடித்துள்ளார். மலையாள திரையுலகத்தை சார்ந்தவர்கள் ஷா நவாஸ் பிரேம் நசீர் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள்.